ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான கும்பராசிக்காரங்களே கும்பம் அப்படின்னாவே இவங்களுக்கு வந்து சொல் சுத்தம் இருக்கும் வாக்குறுதி ஒத்தவங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உசுரே போனாலும் அந்த கொடுத்த வாக்கை விட விடமாட்டாங்க சத்தியத்தை விட மேலானது நம்ம சொல்லக்கூடிய வாக்கு அப்படிங்கிறத இவங்க ரொம்ப கடைபிடிக்க கூடியவங்க அதே மாதிரி தன்னுடைய வார்த்தைகளால இரும்பு கதவை கூட திறக்க முடியும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவங்க சொல்லப்போனா எவ்வளவு கடினமான ஆட்களாகவே இருந்தாலும் கும்ப ராசிக்காரன் கிட்ட அந்த கடினமான தன்மை அப்படிங்கிறது நிலைக்காதுங்க ஏன்னா இவங்களுடைய பேச்சுங்கிறது அந்த அளவுக்கு இனிமையானதாக இருக்கும் உண்மையா இருக்கும் எதிரிகளை கூட ஈஸியா நண்பர்களாக மாற்றக்கூடிய பக்குவம் படைத்தவங்க தான் இந்த கும்ப ராசிக்காரங்க இன்னும் ஒரு சில விஷயங்கள் இவங்களை பத்தி சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தே பல அனுபவங்களை பெற்றவங்க சொல்ல இவங்களுக்கு வந்து வயசுக்கும் இவங்களுடைய அனுபவத்துக்கும் சம்பந்தமே இருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டத்தை கடந்து வந்தவங்களாதான் கும்ப ராசிக்காரங்க இருப்பாங்க இதனாலேயே பெரிய பிரச்சனையாகவே இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் சரி அதை வந்து சர்வசாதாரணமா கையாளுவாங்க இவங்கள பார்த்து மற்றவங்க கேப்பாங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை என் வாழ்க்கையில நடந்திருந்தா நான் எல்லாம் இருப்பேனான்னு கூட தெரியாது அப்படின்றத மத்தவங்க பேசுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு கும்பம் வந்து எப்பேற்பட்ட பதட்டமான சூழலையுமே பதறாம தான் கும்பம் அப்படின்னாவே கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மையை மட்டும்தான் கொட்டக்கூடியவங்க ஒளிவு மறைவு எதுவுமே இருக்காது இதுதான் கும்பத்துடைய குணம் கும்பம் அப்படின்னாவே எல்லாரும் கையெடுத்து கும்புன்ற மாதிரி குணம் இருக்கும் ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலையுமே மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை ஒருபோதும் செய்ய மாட்டீங்க அதே மாதிரி குடும்பத்துடைய நல்லுக்காக அதிகமா பாடுபடுவீங்க சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் பொதுநலமா சிந்திக்க கூடியவங்க இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரங்க இரும்பு மனசு கொண்டவங்களை கூட ஈஸியா இழக வச்சிருவாங்க இது மட்டும் இல்லாமல் சீர்திருத்த சிந்தனையும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இதுதான் உங்களுடைய குணம் தவறு நடந்துச்சுன்னா அதை தட்டி கேட்கறது நீங்களாதான் இருப்பீங்க தைரியசாலிங்க அடித்தட்ட மக்களுக்கு உதவக்கூடிய குணம் படைத்தவங்க எல்லாரும் சரியா இருக்கணும்னு நினைப்பீங்க இது வரைக்கும் உங்களுக்கு அப்படி ஒரு நிலை இருந்துச்சானா நீங்க சரியா இருக்கிறதுனாலயே நிறைய விஷயங்கள் சரி இல்லாம தான் போயிட்டே இருந்துச்சு இல்லையா ஆனா இனி அப்படி இல்லைங்க எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வரப்போகுது உங்க வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த ஐந்து அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும் அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகுது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வரப்போகுது புதிய சிந்தனைகள் தகவல் தொடர்பு மற்றும் தொழில வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பலவிதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம் சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம் ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரீத சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாகப் போகுது நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் நூறு சதவீதம் வெற்றி நிச்சயம் இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கேன் உங்கள் வாழ்க்கையிலேயே நீங்கள் பார்க்கப் போகும் ஐந்து முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது போகிறேன் இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பமடைகின்றனர் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உடைய இறுதிக்குள்ள உங்க வாழ்வில் நுழையப் போகும் அந்த ஐந்து அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன் கும்ப ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில் செயல்பட தொடங்கும் முதல் அறிகுறி இதுதான் முதல் அறிகுறி ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் அடைய விரும்பும் ஒன்று அதுவே பணத்தின் நிலையை பலப்படுத்துவதாகும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள் பணம் வந்தாலும் அது எங்கோ போகிறது என்பதை உங்களால் புரிந்து முடியவில்லை உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை உங்களிடம் பணம் கேட்கிறவங்க தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்றாங்க ஒட்டுமொத்தமாக உங்களுடைய பொருளாதார நிலை அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தது இப்போது பாருங்கள் டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து இந்த முதல் பொருளாதார அறிகுறி உங்களுக்கு பணம் கொடுப்பதை காண்பீங்க உங்கள் வங்கி கணக்கிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பை இது உருவாக்கும் உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால் நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றிற்கு விண்ணப்பித்திருந்தால் தடைபட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகுதுங்க இரண்டாவது பெரிய அறிகுறி இது கும்ப ராசிக்காரங்களுக்கு இது டிசம்பர் நடுப்பகுதிக்குள்ள நிச்சயமாக தெரிய போகுது உங்கள் வேலைகளில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடைகள் நீங்கும் வேலைகள் நிறைவடையும் தருவாயிலேயே இப்பொழுது இது முடிந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கும் பொழுது அதில் ஏதாவது ஒரு தடை வந்து நின்றது எதிர்பார்த்த பலன் வரவில்லை நிறைவடையும் நிலையில் உள்ள வேலைகள் தடைகள் ஏற்படும் வாய்ப்பை கண்டீர்கள் இது நடக்கத்தான் போகிறது என்று நீங்கள் நினைத்த போது அதுல ஏதோ ஒரு திருட்டு நடந்தது போல நிலைமை மாறிற்று இந்த சூழல் காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் நீங்கள் மீண்டும் மீண்டும் மனச்சோர்வடைந்து போன்ற எதிர்மறை மனப்பான்மையிலிருந்து இந்த கிரக நிலை உங்களை வெளியே கொண்டு வந்து வேலைகள்ல வெற்றியையும் கொடுக்கும் மன அழுத்தத்தையும் நீக்கும் மேலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஊக்கம் இழந்து கொண்டிருந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஒரு புதிய உத்வேகத்தை உங்களுக்கு உருவாக்கும் மூன்றாவது அறிகுறி இது கும்ப ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த விதத்தில் உருவாக போகுதுங்க உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுது உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள வலு உங்கள் உறவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல் இணக்கம் நீடிக்கப் போகிறது இதே போல உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவர்கள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும் சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும் வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும் நான்காவது பெரிய அறிகுறி இது கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நிலையை காட்டுகிறது இதுவரைக்கும் நீங்கள் உழைத்தீர்கள் ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கவில்லை என்பதை கண்டீர்கள் மாதத்தின் முதல் தேதி முதல் கடைசி தேதி வரை இந்த முறை எனக்கு பல நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் முழு உழைப்பையும் செலுத்தப்பட்டது ஆனால் மாதத்தின் முதல் தேதி முதல் கடைசி தேதி வரை இந்த முறை எனக்கு பலன் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் முழு உழைப்பும் செலுத்தப்பட்டது ஆனால் கடைசி தேதி வரும் பொழுது நூறு சதவீதம் உழைப்பிற்கான பலன் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று நின்றுவிட்டது ஆனால் இப்பொழுது பாருங்கள் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் உங்களுக்கு திறக்கும் உழைப்புடன் அதிர்ஷ்டமும் சேரும் அந்த நிலை ஒருவரை தனிச்சிறப்பான நபராக மாற்றுகிறது இந்த நிலையில தான் உங்களுக்கு உருவாக போகுதுங்க மேலும் நீங்கள் செய்யும் வேலை உழைப்பு திட்டமிடல் ஆகியவற்றில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக நிற்பதை காண்பீங்க இதை நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள் நீங்கள் இரண்டாம் வருமான வழிகளை உருவாக்க விரும்பினால் வேலை செய்து கொண்டே பக்கத்தில் ஒரு வியாபாரம் செய்ய விரும்பினால் அல்லது வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர் அதனுடன் புதிதாக ஒன்றை சேர்க்க விரும்பினால் ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த நேரத்திலே தடை ஏற்பட்டு கொண்டிருந்தால் இப்பொழுது பாருங்கள் இந்த நேரம் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமான வழிகளை உருவாக்கும் வாய்ப்பை கொடுக்க போகுது கவனியுங்கள் நீங்கள் தான் இதை செய்ய வேண்டும் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை வழங்குகின்றன கையை பிடித்து அழைத்துச் செல்லாது இந்த சூழலின் அடிப்படையில் இப்பொழுது முதல் டிசம்பர் இருபத்தைந்து வரையிலான இந்த காலப்பகுதி ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமான வழிகளை உங்களுக்கு உருவாக்கும் சில நிகழ்வுகளை உருவாக்கும் அதிலேயே நீங்கள் திட்டமிட்டால் நிச்சயமாக இரண்டாம் வருமான வழிகள் உங்களுக்கு செயல்பட தொடங்குவதை காண்பீங்க உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு விதமான எதிர்பாராத லாபம் கிடைக்கும் தற்போதைய சூழலை பார்க்கும்போது நீங்கள் ஒருவேளை அதை பற்றி யோசித்திருக்க கூட மாட்டீர்கள் கடந்த காலத்தில் கும்பராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் அனைவரும் பலமுறை இழப்புகளை சந்திச்சிங்க இந்த காலப்பகுதி உங்களுக்கு நிச்சயமா ஒரு விதமான திடீர் நன்மையின் நிலையை உருவாக்க போகுதுங்க இதன் அனுபவத்தை நீங்கள் நிச்சயமாக உணருங்கள் கும்பராசிக்காரங்களே ராசிக்காரங்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உடைய முடிவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உடைய தொடக்கமும் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் தொழில் முன்னேற்றம் ஆன்மீக வளர்ச்சி தரும் நேரம் நீங்கள் எப்பொழுதும் எதிர்காலத்தை நோக்கி சிந்திக்கும் ராசி இப்பொழுது உங்களின் சிந்தனைகள் நனவாகும் வாய்ப்புகள் உருவாகும் ஆனால் சில சமயங்கள்ல மனச்சிதறல் தாமதம் அல்லது நம்பிக்கை குறைவு உங்களின் முயற்சியை பாதிக்கலாம் அதை சமநிலைப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் அருளை பெறுவது முக்கியம் பரிகாரம் ஒன்று ஒவ்வொரு சனிக்கிழமைகளையுமே சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க இது சனி கிரகத்தின் கருணையை ஈர்த்து தடைபட்ட காரியங்களை சரி செய்யும் பரிகாரம் இரண்டு சனிக்கிழமைகள் காகத்துக்கு அல்லது வறியவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க இது உங்கள் கர்ம பலன்களை சீராக்கி மன அமைதியை தரும் பரிகாரம் ஒன்று சனி உழைப்பையும் பொறுமையையும் விரும்பும் கிரகம் அதனால் தினமும் சில நிமிடம் அமைதியாக தியானம் செய்து கோபத்தை குறையுங்கள் இது சனியின் ஆற்றலை வலுப்படுத்தும் பரிகாரம் நான்கு நீர் தத்துவ ராசியான கும்பத்திற்கு தண்ணீர் பாதுகாப்பு ஒரு முக்கிய பரிகாரம் குளங்களில் கோயிலில் அல்லது வீட்டில் நீர் வழியாக விளக்கேற்றி வழிபாடு செய்தால் சனி பகவானுடைய கருணை பார்வையை பெற்றுக் கொடுக்கும் இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உடைய தொடக்கமும் உங்களுக்கு நிலையான முன்னேற்றம் மன அமைதி புதிய வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும் சனி பகவானின் அருளால் உங்கள் வாழ்க்கை மெதுவாகவும் உறுதியாகவும் உயரட்டும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முடிவதற்குள் ஐந்தில் ஏதேனும் ஒரு அறிகுறி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்திருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸ்ல கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க ஒன்று அல்லது இரண்டு அறிகுறிகள் கிடைத்திருந்தால் இரண்டுக்கு பிறகு மூன்று அறிகுறிகளும் ஒன்றும் கிடைத்திருந்தால் இன்னும் நான்கு அறிகுறிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நுழைய காத்திருக்கின்றன அவை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நுழைவதை காண்பீங்க நல்ல நேரம் தொடங்குதுங்க என்பதை எப்படி புரிந்து கொள்வது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறாங்க அறிகுறிகளை சொன்னேன் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தி ஆகட்டும் கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னத்தினருக்கு ராசி லக்னத்தில ராகு உள்ளவரை எவரும் உங்களுக்கு நிகரில்லை என்கின்ற எண்ணம் ஏற்படும் அதனை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கே தெரியாமல் தவறு செய்வதற்கான வாய்ப்பு ஏற்படும் போதை அல்லது புகழ் போதைக்கு அடிமையாகும் சூழல் ஏற்படும் ஆறாம் இடத்துல குரு உச்சம் அடைவதால் வங்கிகள்ல கடன் கேட்டவுடன் கிடைக்கும் வாகன கடன் கல்வி கடன் போன்றவை கிடைக்கும் பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரும் உயரிய பதவிகள்ல அமரும் வாய்ப்பு இருக்குதுங்க விவாகரத்து போன்றவை சாதகமாக முடியும் குடும்பத்துல அந்யோன்யம் இல்லாமல் கவலைப்பட்டுட்டு இருப்பவர்களுக்கு ஜாதகத்தில குரு அல்லது சனி வக்ரமாக இருந்தால் மீண்டும் குடும்பம் நவம்பர் மாதத்துக்கு பிறகு இணையுமங்க அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது பகை உணவுகளை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க ஈகோவை விட்டுவிட்டாலே பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறாங்க புதன் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க பின்னர் சுக்கிரன் சேரார் வேலை பொழு அதிகமாகும் வேலையை தூக்கி எரியும் சூழல் ஏற்படும் ராகு ராசியில் இருப்பதால் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் வேலைகள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் கால் முட்டியில் அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும் லீஸ் அமைவது புது இடம் புது வீடு அமையும் யோகம் உண்டாகும் ஆறாம் இடம் நன்றாக இருப்பதால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அஜீரண கோளாறு தொடர்பான விஷயங்கள் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மையை தரும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது நரசிம்மர் வழிபாடு துர்க்கை வழிபாடு மற்றும் துர்க்கைக்கு அபிஷேகம் செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் நீண்ட நாட்களாக தடைபட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீங்க அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன் அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டுட்டு வாடிக்கையாளருடைய தேவை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு உதவும் பணவரத்து அதிகரிக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவீங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் நன்மையும் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும் வாழ்க்கை துணையின் ஆதரவு இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும் பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலில் வேகம் காட்டுவது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதல் கவனத்துடன் படிப்பீங்க ஆசிரியர்கள் சக மாணவர்கள் மத்தியில நன்மதிப்பு உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அந்த வகையில் விட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் கிடைக்கும் வாடிக்கையாளருடைய தேவை அறிந்து பொருட்களை அனுப்பி அவர்களின் நன்மதிப்பை பெறுவீங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயரை பெறுவீங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும் பிள்ளைகள் விரும்பும் பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்களை மகிழ்ச்சி அடைய செய்வீங்க அடுத்ததா சதய நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் வீடு வாகனம் போன்றவற்றை வாங்குவது புதுப்பிப்பது போன்றவற்றில் ஈடுபடுவீங்க பெண்களுக்கு ஈடுபடியாக இருந்த வேலைகள் சாதகமாக நடந்து முடியும் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும் கலைத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான காலம் இது வாய்ப்புகள் குவையும் புத்தி கையாளுவதால் லாபமான காலமாக அமையக்கூடும் வாய்ப்பு இருக்குதுங்க அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்தவரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும் வாய்ப்புகள் இருப்பதால் கவனமுடன் இருப்பது நல்லதுங்க மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும் கல்வியில் ஆர்வம் உண்டாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மனை வழிபாடு செய்வது பொருளாதார தடைகளை நீக்கும் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும்